மயிலாடுதுறை நகராட்சி மாதாந்திர சாதாரண கூட்டம் நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் நகராட்சி ஆணையர் வீரமுத்துக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது வார்டு உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் நிறைவேற்றி தர வேண்டிய பணிகளையும் குறைபாடுகளையும் தெரிவித்தனர் மயிலாடுதுறை நகராட்சியில் சித்தர்காடு இருபத்தி ஒன்பதாவது வார்டில் புதிதாக பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தரமற்ற முறையில் செய்யப்படுவதாக திமுக வார்டு உறுப்பினர் ரஜினி குற்றம் சாட்டினார் நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான் ரூம்ல இருக்கிறப்போ கேளுங்க பதில் சொல்கிறேன் அடைந்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் நகராட்சி மன்ற கூட்ட நிகழ்வுகளை செய்தி சேகரிப்பு அனுமதிக்கவில்லை நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் பூதாகர பிரச்சனையாக உள்ள நிலையில் விடுபட்ட இடங்களில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாக இருபத்தி ஒன்பதாவது வார்டு திமுக கவுன்சிலர் குற்றம் சாட்டி உள்ளது பொதுமக்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க